நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னாக்கா ஆரணியில் இருக்கோம். ஆரணி வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். அண்ணன் நம்ம துரைமுருகன் அண்ணன் கிட்ட இருக்கோம். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். ஃபோன் பண்ணி அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹார்ட் பிளாக்கேஜாக இருக்குது, ஒரு 3 வால் பிளாக்காக இருக்குது, அதுக்கு ஒரு தனியார் மருத்துவமனைக்கு போய் பார்த்துருக்காரு. அங்கே வந்து அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை 85 வயசு கிட்ட ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் திரும்பவும் எனக்கு ஃபோன் பண்ணார். சஜஷன் பண்ண பிறகு வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் போயிருந்தார். அங்கேயும் வந்து அதே தான் சொன்னாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்ட பிறகு வந்து எதுவும் பண்ணாமல் விடவும் முடியாது, ஏதாவது பண்ணணும்னு சொல்லி நான் என்ன சொன்னேன் அண்ணனுக்கு, இந்த ஐபல்ஸ்ன்னு சொல்லி ஒரு ப்ராடக்ட் இருக்குது, உங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில், கூகுளில், யூடியூப்பில் எங்கே வேணாலும் செக் பண்ணலாம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். ஒரு சாப்பாடு இது, இது வந்து மருந்து கிடையாது, சரிங்களா? சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும், பெண்கள் ஆண்கள்னு சொல்லி யாருக்கு வேணால் கொடுக்கலாம். Japan formulated, US FDA approved. கிட்டத்தட்ட உங்களுக்கு 11 லட்சத்துக்கு மேலே வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க. 1500 கோடிக்கு மேலே டர்ன் ஓவர் பண்ண ஒரு கம்பெனி. ரெண்டாவது வந்து 20 நாடுகளுக்கு மேலே வந்து இவங்க சப்ளையும் பண்ணுறாங்க. இந்தியாவிலும் இருக்குது. நீங்கள் வந்து இதை செக் பண்ணி பார்க்கலாம். கிளினிக்கலி ரிசர்ச், அதாவது டாக்டரும் சஜஸ்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது ஆயுஷ் ப்ரீமியம் சர்டிஃபைடும் இருக்குது. நான் இது எதுக்காக இவ்வளோ சொல்கிறேன்னாக்கா, ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை ஒரு பெரிய வியாதி ஏதாவது இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு தேவையானது உணவு தான். நீங்கள் சாப்பாடு கொடுக்காம அவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தான் மருந்து கொடுத்தாலும் என்ன ஒரு பொருள் கொடுத்தாலும் அவங்களுக்கு உடம்பு ஏற்றுக்காது. அவங்களுக்கு வியாதி வந்த ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? உடம்புல சக்தி இல்லாதனால தான். அந்த சத்து நீங்கள் கொடுக்காம இல்லாத பொல்லாத கெமிக்கல்லாம் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? திரும்ப அதே பிரச்சனை தான் ஆகும். அதனால நான் வந்து உங்களுக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணாதீங்க, யார்கிட்டையும் போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலை. அது கூட இதையும் கொடுங்க. இது எங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு, உங்களுக்கு வேற எங்கேயும் கிடைக்காது அப்படின்னு கூட கிடையாது. நீங்கள் தேடினீங்கனாக்கா உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கிடைச்சிருவாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்குள்ள 8000க்கு மேலே மக்கள் வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. அங்கே வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க. உங்களுக்கு கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால் இந்த வீடியோ செய்கிறதுக்கான முக்கியமான நோக்கம் என்னன்னாக்கா, ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியப்படுத்துதான். உங்களுக்கு தேவைப்படுச்சுனாக்கா நீங்கள் ஆன்லைன்லேயும் செக் பண்ணிக்கலாம், யூடியூப்பில் செக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நாங்கள் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் எங்ககிட்ட பேசிக்கலாம். பேசுனா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்களே பர்ச்சேஸ் பண்ணி வேணா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதில் எந்த விதமான பிரச்சனையும் எங்களுக்கு கிடையாது, சரிங்களா? இப்போ வந்து அண்ணங்கிட்ட கேட்கலாம், 85 வயசான அவங்க அப்பாவுக்கு என்ன ஆச்சு, அவர் என்ன ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருந்தார், அதுக்கப்புறம் இப்போது எந்த நிலைமையில அவங்க அப்பா இருக்காரு அப்படின்னு சொல்லி.
சொல்லுங்க.
நாங்கள் வந்து உங்ககிட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடியே பேசியிருந்தோம். இந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நம்மக்கிட்ட பேசியிருந்தீங்க. நீங்கள் அந்த ப்ராடக்ட் வாங்கி கொடுத்தீங்க. அப்பாவுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு கொஞ்சம் மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள்
சரி.
அப்பாவுக்கு ஒரு 85 வயசு ஆகுது. ஒரு நாள் டீ சாப்பிட்லான்ட்டு கடைக்கு போகிறப்போ, ஒரு பக்கத்து தெருவுக்கு போகிறப்போ மயங்கி வீழ்ந்துட்டு இருந்தாருன்ட்டு தெரிஞ்சவங்க பார்த்துட்டு வந்து, அப்பா இது மாதிரி மயங்கி இருக்கிறாருப்பா, என்னன்னு வந்து பாருன்னொடனே அவரை போயிட்டு நான் உடனே போய் பார்த்துட்டு ஆட்டோ வச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனேன். அவங்க வந்து பார்த்துட்டு உடனே இசிஜி எடுத்து பார்த்துட்டு, இவர் அப்பாவுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குதுமா, நீங்கள் டாக்டர் கையில் ஹாஸ்பிட்டல் போயிடுங்கன்ட்டாங்க. உடனே நான் கார் வச்சுட்டு வேலூர் கூட்டு போயிட்டேங்க. வேலூர் கூட்டும் போயிட்டு அப்பாவை பார்க்குறப்போ அவங்க எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டு அப்பாவுக்கு வந்து லைட்டாக ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, 3 இடத்துல பிளாக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்களா இல்லை என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னாரு. அந்நேரத்துக்கு அங்கேருந்தே ரிப்போர்ட்டு சாருக்கு அனுப்பிச்சிட்டு, சார் என்ன செய்யலாம் இது மாதிரி இருக்குது அப்படின்னா, சரிப்பா நீ முதல்ல டாக்டர் கையில் போய் பாரு, அப்பா வேறு ஏஜ் இவ்வளோ இருக்குதுன்ற, முதல்ல அவர் ஹாஸ்பிட்டலில் போய் என்ன ட்ரீட்மெண்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு நம்ம என்னன்னு பேசிக்கலாமா அப்படின்ட்டாரு. நான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டும் போயிட்டு ஜிஹெச்லேயே கூட்டும் போயிட்டு நான் பார்த்தேன். அவங்க ஒரு 1 வீக் வச்சிருந்து பார்த்துட்டு, இந்த வயசில் வந்து அவருக்கு எதனா பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னாலும் எல்லா கார்டும் ப்ரூஃப்லாம் கூட கேட்டு வாங்கினாங்க. ஆப்ரேஷன் பண்ணலாம், இன்சூரன்ஸ் கார்டு கிளைம் பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலான்ட்டு. ஆனால் வந்து அவர் உடம்பு ஒத்துழைப்பாதுப்பா, அதனால் இதில் மருந்து மாத்திரை கொடுத்து குணப்படுத்திங்க, இருக்கிற வரைக்கும் மாத்திரை சாப்பிட்டா வீட்டுக்கு கூட்டும் போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் கூட்டுன்னு வந்துட்டு என்ன பண்ணேன்னா, ஒரு வாரத்துக்கு அந்த மாத்திரையெல்லாம் ரெகுலராக கொடுத்துருந்தேன். கொடுக்குறப்ப என்ன ஆகுதுன்னா, அவர் இயல்பாகவே இல்லை, எழுந்துச்சு நடக்க முடியாமல், அப்படியே எழுந்தாலும் அவர் அந்த மயக்கத்திலேயே கால்லாம் சரியாக வைக்க முடியாமல் இருந்தார். அந்த நேரத்தில் எனக்கு இந்த iPulse juice கிடைச்சிருங்க. இந்த ஐபல்ஸ் ஜூஸை நான் அப்பாவுக்கு டெய்லியும் ஒரு நாளைக்கு 2 வேளை காலைல 30 ml, night 30 ml கொடுத்துன்னு வந்தேன். கூட ஐ காஃபின்ற ஒரு ப்ராடக்ட்லையும் அந்த காஃபியும் அப்பாவுக்கு ஒரு ஒரு பேக்கெட் கொடுத்துன்னு வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 2 மாதத்துலேயே வந்து அவர் எந்த ப்ராப்ளமும் இல்லை, எனக்கு நல்லா இருக்குதுன்ற மாதிரி ஃபீல் பண்ணார். அவரே எழுந்து நடமாடவும் ஆரம்பித்தார். இப்போ 3 வருஷம் ஆயிடுச்சு கம்ப்ளீட்டாக. எந்த ஒரு மெடிசனும் எடுத்துக்கல. இந்த ஐ காஃபியும் ஐபல்ஸு இந்த 2 ஜூஸ் மட்டும்தான் எடுத்துக்கிறாரு. ஆரோக்கியத்தோட இருக்கிறாருங்க. ரொம்ப நன்றி ஐபல்ஸுக்கு.
அதனால் நான் உங்களுக்கு சொல்கிற சஜஷன் என்னன்னாக்கா, ஏதாவது ஒரு பிரச்சனைனாக்கா இதுன்னு சொல்லி இல்லை, அதாவது இந்த ஜூஸுன்னு சொல்லி கூட கிடையாது. உங்களுக்கு மார்க்கெட்டுக்குள்ளே இந்த மாதிரி பல விதமான ஜூஸ் இருக்குது, பல விதமான ஃபுட் சப்ளிமெண்ட் இருக்குது. அது வாங்கி சாப்பிடுங்க. இது வந்து நீங்கள் உடம்புக்கு சாப்பாடு கொடுக்காம நீங்கள் என்ன தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. நான் வந்து கிளினிக்கல் ரிசர்ச்சில் இருக்கேன். எனக்கு கீழே வந்து பல டாக்டருங்க இருக்காங்க. நாங்கள் வந்து ரிசர்ச்சில் சயின்டிஸ்ட்டாக, டேட்டா சயின்டிஸ்ட்டாகவும் இருக்கேன். அதனால் வந்து பல ஃபீல்டில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். பார்த்துட்டு அந்த படிப்பினையை வச்சு ஒரு பல வருடங்களாக வந்து நம்ம வந்து இந்த ப்ராடக்டை வந்து பல ஆயிரம் பேருக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். ஃபேஸ்புக்குள்ளே, யூடியூப்குள்ளே பல இடங்களில் வந்து எங்களுக்கு கான்டாக்டும் இருக்குது. நிறைய வந்து மக்கள் இதை வாங்கியிருக்காங்க, எங்ககிட்டயே வாங்கியிருக்காங்க, டைரெக்டாக அவங்க பர்ச்சேஸ் கூட பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இது வரைக்கும் வந்து கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லி யாரும் பண்ணது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட்டு.
சின்ன குழந்தைக்கா இருக்கலாம், பெரியவங்களுக்கெல்லாம் இருக்கலாம், ஏதாவது ஒரு தீராத வியாதியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி பண்ணி ரொம்ப அலுத்து போயிருக்கலாம். அந்த மாதிரி எந்த விதமான ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் அந்த ஜூஸை வாங்கி ஒரு தடவை கொடுத்து பாருங்கள். நீங்களே வாங்குங்க, உங்கள் வீடு தேடி வரும். அதுவும் வந்து சாதாரணமாக வந்து இந்த ஜூஸை வந்து நீங்கள் ஆன்லைன்லலாம் பர்ச்சேஸ் பண்ணவும் முடியாது. இப்போ கம்பெனியோட ரூல்ஸ் என்னன்னாக்கா, இந்த ப்ராடக்ட் நீங்கள் ஆர்டர் போட்டிங்கனாக்கா உங்கள் மொபைலுக்கு ஓடிபி வரும். உங்கள் மொபைல் ஓடிபி கொடுத்தா தான் உங்களுக்கு ப்ராடக்டே வீட்டுக்கு வரும். ஏன்னா இதில் நிறைய டூப்ளிகேட் எடுத்து பல பேர் வந்து பல விதமான நஷ்டங்களை படுத்தாங்க. அதாவது வீடியோவை பார்த்து ஒருத்தர் நம்பி ஒரு பொருளை வாங்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி அந்த பொருள் வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. அதனால கம்பெனி என்ன பண்ணுச்சுனாக்கா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிடுச்சு. நீங்களே ஆர்டர் போட்டாலும் உங்களுக்கு ஓடிபி வரும். உங்கள் கம்ப்ளீட் அட்ரஸ் கொடுத்த பிறகு உங்களுக்கு ஓடிபி வரும். இண்டஸ் விவா கம்பெனிலேருந்து அந்த ஓடிபியை நீங்கள் திரும்ப என்டர் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ப்ராடக்ட் ஆர்டர் ப்ளேஸ் ஆகும். அதுவும் அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பொருள் வந்து வீடு தேடி வரும். லிங்க்கும் உங்களுக்கு கிடைச்சிரும். இல்லை ஆன்லைன்லேயும் போய் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டுக்கோ உங்கள் ஊர்லேயோ இருக்கிற இல்லை உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட இந்த ப்ராடக்ட் வாங்குங்க, யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இதோடைய நிறைய பலன்கள் கிடைக்கும். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.